இன்று நாம் வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னதை நினைவுகூர்ந்து கொண்டாடுகின்றோம். தொடக்கத்தில் இவ்விழா இயேசுவின் மனித அவதார பெருவிழா என்று கொண்டாடப்பட்டு வந்தது. பின்னர் தான் இன்று நாம் வழங்கும் இப்பெயரால் அழைக்கப்பட்டது. வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன இந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. அது மனித வரலாற்றையே மாற்றிப் போட்ட நிகழ்வு என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் மரியாள் சொன்ன ஆம் என்ற ஒற்றைச் சொல்லால்தான் வார்த்தை வடிவான கடவுளால் நம்மிடையே குடிகொள்ள முடிந்தது. மீட்பு இந்த உலகிற்கு வந்தது. ஆகையால் இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை முதலில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கபிரியேல் அதிதூதர் மரியாளிடம் அருள்மிகப் பெற்றவரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே என்று சொன்னவுடன் இவ்வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணி மரியாள் கலங்குகிறார். இதை குறித்து தூய பெர்னார்டின் இவ்வாறு கூறுவார். மரியாளிடம் வானதூதர் உலகத்திலேயே நீதான் மிகப்பெரிய பாவி என்று சொல்லியிருந்தால் கூட அவள் ஏற்றிருப்பாள். ஆனால் அவரோ அருள்மிகப் பெற்றவரே என்று சொன்னதால்தான் மரியாள் கலங்குகிறார். காரணம், தாழ்ச்சி நிறைந்த உள்ளம் இதுபோன்ற வார்த்தைகளை கேட்டு கலங்கத்தான் செய்யும். தொடர்ந்து வானதூதர் மரியாவிடம், இதோ கருவுற்று ஒரு மகனைப் பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்று சொன்னபோது மரியாள், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்கிறார். மரியாள் இப்படி கேட்பதில் அர்த்தமில்லாமல் இல்லை. ஏனென்றால் விவிலியத்தில் வயதுமுதிர்ந்தோர் கருவுற்று குழந்தையை பெற்ற நிகழ்வு இருக்கிறது. ஆனால் கன்னி ஒருத்தி கருவுற்று குழந்தையை பெற்றெடுத்த நிகழ்வு இல்லை. அதனால் மரியாள் அப்படி கேட்கிறார். மரியாளுடைய கேள்வியின் ஆழத்தை புரிந்து கொண்ட வானதூதர், தூய ஆவி உம்மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்று சொன்ன பிறகு மரியாள், நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் என்கிறார். உடனே தூய ஆவியார் அவர் மீது இறங்கி வர இயேசுவை கருத்தரிக்கிறார். ஆகவே மரியாள் ஆம் என்று சொன்ன அந்த ஒரு சொல்லில் மீட்பு இந்த மண்ணுலகிற்கு வந்துவிட்டது என நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதிபெற்றோரான ஆதாமும் ஏவாளும் கடவுளின் கட்டளையை மறுத்ததால் பாவம் இந்த மண்ணுலகில் நுழைந்தது. அந்த பாவத்தை மரியாள் தான் சொன்ன ஆம் என்ற சொல்லினால் விரட்டியடிக்கிறார். வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு மங்களவார்த்தை சொன்ன இந்த நிகழ்வு கிபி நாநூற்று முப்பத்தொன்றாம் ஆண்டிற்குப் பிறகு இன்றுவரை விழாவாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்விழா நமக்கு உணர்த்தும் செய்தி என்ன என்று சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம்.
மரியாள் தாழ்ச்சியோடு வாழ்ந்தார். அதனால்தான் ஆண்டவர் அவரை தேடி வந்தார். மரியாள் ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்த பின்னும் அவர் தாழ்ச்சியோடுதான் வாழ்ந்தார். அதனால்தான் அவர் எங்கோ இருந்த எலிசபெத்தை தேடிச் சென்று உதவுகிறார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் தாழ்ச்சியோடு இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் நான் பெரியவன், மெத்தப் படித்தவன், எல்லாம் தெரிந்தவன் என்ற ஆணவத்தில் அகங்காரத்தில் அலைகிறோம். இத்தகைய மனநிலையை மாற்றிக்கொண்டு நாம் தாழ்ச்சியை ஆடையாக அணிந்து கொண்டு வாழ வேண்டும். ஆகவே மரியன்னைக்கு விழா எடுக்கும் இந்த நல்ல நாளில் அவரிடம் விளங்கிய தாழ்ச்சியை நமதாக்குவோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம்.